வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் 3 மாத கோர்ஸ் படிக்கிறதுக்காக லண்டன் வந்து போயிருக்காரு. இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற கோர்ஸ் படிக்கிறதுக்காக அண்ணாமலை வெளிநாட்டு போயிட்டாருன்னா இங்கே தமிழக பாஜகவுக்கு ஒரு இடைக்கால தலைவர் வருவாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருந்துச்சு. நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, இடைக்கால தலைவர்லாம் அப்பாயிண்ட் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பாஜகவுடைய மேலிடம் என்ன முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒரு குழு வந்து போட்டிருக்காங்க, ஒரு கமிட்டியை வந்து அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. 6 நபர்கள் கொண்ட கமிட்டி. அந்த கமிட்டிக்கு ஹெட்டாக யார் இருக்கிறது அப்படின்னா h raja அவர்கள் அந்த கமிட்டியுடைய ஹெட்டாக இருக்காரு. இந்த கமிட்டிக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் 3 மாத கோர்ஸ் வெளிநாட்டில் படிக்க போனதுனால இங்கே தமிழகத்தில் கட்சி சார்ந்து ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு, நடவடிக்கை எடுக்கிறதுக்கு, முடிவு எடுக்கிறதுக்கு அந்த கமிட்டிக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அந்த கமிட்டியில் டோட்டலாக 6 பேர் இருக்காங்க, தலைவரை சேர்த்து 6 பேர் இருக்காங்க. அந்த கமிட்டியுடைய தலைவராக h raja அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். h raja அவர்கள் தமிழக பாஜக மட்டும் கிடையாது, பொதுவாக அனைத்து கட்சியினர்னாலையும் மதிக்கப்படக்கூடிய ஒரு நபராக இருக்காரு. தமிழக பாஜகவினர் தர்ம போராளி அப்படின்னு சொல்லிட்டு h raja அவர்களை குறிப்பிடுவாங்க. மிக மூத்த உறுப்பினர். ஏதாவது அவருக்கு ஏதாவது ஒரு கட்சி சார்ந்த நடவடிக்கையில் ஏதாவது ஒரு மறுப்பு இருக்கு, ஏதாவது ஒரு அப்ஜெக்ஷன் இருக்கு அப்படின்னா எந்த காரணம் கொண்டும் அவர் பொது வெளியில பேசினதே கிடையாது. ஒரு முறை அதை இன்டர்வியூல கூட சொல்லியிருக்காரு. கட்சி சம்பந்தப்பட்ட ஒரு ஏதாவது ஒரு எனக்கு ஒரு தாட் இருக்கு அப்படின்னா அதை நான் வந்து பொது வெளியில நான் பேசினதே கிடையாது. பொது வெளியில பேசினா அது கட்சிக்கு வந்து கெட்ட பேரை உருவாக்கும். அதனால ஏதாவது மீட்டிங் இருக்கு பார்த்தீங்களா, இண்டோர் மீட்டிங் நடக்குது அப்படின்னா அங்கே என்னுடைய கருத்தை வந்து தெரிவிப்பேனே தவிர செய்தியாளர் சந்திப்பில் இப்படியெல்லாம் வந்து நான் வந்து என்னைக்கு பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு h raja அவர்கள் சமீபத்தில் குறிப்பிட்டிருந்தார். h raja அவர்கள் இந்த கமிட்டியுடைய ஹெட்டாக நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 மெம்பர்ஸ் வந்து இருக்காங்க. கனக சபாபதி அவர்கள் தமிழக பாஜகவுடைய வைஸ் பிரசிடென்டா இருக்காரு. h raja அவர்கள் தேசிய செயற்குழு உறுப்பினராக இருக்காரு. உறுப்பினராக இருக்கக்கூடிய கனக சபாபதி அவர்கள் தமிழக பாஜகவுடைய வைஸ் பிரசிடென்டா இருக்காரு. அடுத்து எம் சக்கரவர்த்தி அவர்கள், அவரும் தமிழக பாஜகல வைஸ் பிரசிடென்டா இருக்காரு. எம் முருகானந்தம் அவர்கள் 3வது மெம்பராக, அவர் ஸ்டேட் ஜெனரல் செக்ரட்டரியா இருக்காரு. ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் இருக்காரு பார்த்தீங்களா, மதுரையில் வந்து பாராளுமன்ற தொகுதியில், மதுரை பாராளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பாக போட்டிட்டார்ல ப்ரொஃபசர், அவருடைய பேச்சுக்கள் வந்து சோசியல் மீடியாவில் அடிக்கடி ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகும். ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் அவர்கள் ஸ்டேட் ஜெனரல் செக்ரட்டரியா இருக்காரு, அவரும் இந்த கமிட்டியில் ஒரு மெம்பர். அடுத்து ஸ்டேட் ட்ரெஸரர், தமிழக பாஜகவுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய SR Sekar அவர்களும் இந்த கமிட்டியுடைய மெம்பராக இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மிக முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருடைய அறிவுறுத்தலின் பேர்ல நான் வெளிநாட்டுக்கு போறதுனால இவங்கெல்லாம் வந்து அடங்கிய ஒரு கமிட்டி வந்து போட்டு அந்த கமிட்டி வந்து முடிவுகளை மேற்கொண்டா சரியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொன்னதின் பேர்ல தான் பாஜக மேலிடம் இப்படிப்பட்ட டிசிஷனை வந்து எடுத்திருக்காங்க. அந்த கமிட்டியில் இருக்கக்கூடிய 6 நபர்களும் அண்ணாமலை அவர்கள் சொன்ன நபர்கள் தான் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. h raja அவர்கள்லாம் எந்த சூழல்லையும் அண்ணாமலை அவர்களை விட்டு கொடுத்து சோசியல் மீடியால பேசினதே இல்லை அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்கது. இப்போ இன்னொரு டிபேட் என்ன அப்படின்னா, இந்த கமிட்டியில தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இடம்பெறலையே, 2 மாநிலத்துக்கு கவர்னராக இருந்தாங்க. தேர்தல் நேரத்தில் கவர்னர் பொறுப்பை வந்து ராஜினாமா பண்ணிட்டு தேர்தலில் போட்டிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கமிட்டியில் ஒரு மெம்பராக அவங்க இல்லையே அப்படின்னு சொல்லிட்டும் சில விவாதங்கள் முன்வைக்கப்படுது. அடிக்கடி பார்த்தீங்கன்னா தமிழிசை அவர்கள் அண்ணாமலை அவர்களுடைய கருத்துக்கு எதிர்கருத்தை அடிக்கடி முன்வைக்கிறத பார்க்க முடியுது. அதனால பெரிய டிபேட்டு சோசியல் மீடியாவில் நடந்துட்டு இருக்கு. அதனால தேவையில்லாத அந்த இஷ்யூ இந்த கமிட்டிக்குள்ள தமிழிசை அவர்களை உள்ள கொண்டு வந்து அதன் மூலமாக ஒரு புதிய பிரச்சனைகள் வந்து வர வேண்டாம். அண்ணாமலை அவர்கள் கை காட்டிய அந்த நபர்களை வந்து நம்ம வந்து உறுப்பினர்களாக போட்டால் சரியா இருக்கும். அந்த 3 மாதம் அவங்க வந்து கரெக்டாக கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மேலிடம் நம்பி இந்த 6 பேரை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. இதில் ரொம்ப பாஜகவினருக்கு மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, இந்த கமிட்டியுடைய ஹெட்டாக h raja அவர்கள் நியமனம் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தமிழக பாஜகவினர் மத்தியில் பயங்கர ஒரு உற்சாகத்தை வந்து ஏற்படுத்துது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது வந்து டாபிக் 1. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த 6 நபர்கள் கொண்ட இந்த கமிட்டியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கமிட்டியுடைய ஹெட்டாக h raja அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய தேசிய SC/ST ஆணையம் இப்ப வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். சமீபத்தில் வந்து சண்டாளன் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தி இருந்தார்ல, யாரு? சீமான் அவர்கள் பயன்படுத்தியிருந்தாரா? ஸோ இதனை எதிர்த்து நேஷனல் SC/ST கமிஷனுக்கு பல புகார்கள் வந்து போயிருக்கு. இந்த புகாரை அடுத்து தான் இப்போ நேஷனல் SC/ST commission என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சீமான் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவடி காவல் ஆணையரகத்துக்கு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க நேஷனல் SC/ST commission. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் modi அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். மகாராஷ்டிரால பால்கர் அப்படிங்கிற ஒரு மாவட்டம், அந்த மாவட்டத்தில் 76,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வாத்வான் துறைமுகம் அப்படிங்கிறது அமைக்கப்பட இருக்கு. நாட்டிலேயே மிகப்பெரிய ஆழ்கடல் துறைமுகம் அதுதான். இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் மகாராஷ்டிரால வாத்வான் துறைமுகத்துக்கு அடிக்கல் நாட்டுகிறார் அப்படிங்கிற ஒரு குட் நியூஸை நம்ம பார்க்குறோம். இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.